நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல், வெயிட்டேஜ் முறை பாதகமாக சாதகமாக அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வருடத்திற்கு முன்பு பாஸ் பண்ணவங்களுக்கு அல்லது பதினே இரண்டாயிரத்தி பதினேழில் பாஸ் பண்ணவங்களுக்கு பெரிய ஒரு, ஏற்கனவே படித்தவங்களுக்கு ரொம்ப காலம் ஆச்சு, ஒரு இருபது வருஷம் ஆச்சு, டுவெல்த்து டிகிரி இதெல்லாம் ரொம்ப காலம் ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு அன்றைக்கு பாடத்திட்டங்கள் அப்பப்போ ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வருடத்துக்கு வருடத்துக்கு ஒரு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை பாடத்திட்டம் மாற்றப்படுகிறது. அதோட மதிப்பெண்கள் வேறுபாடு இருக்கிறது. ஆக பாடத்திட்டம் மாறுபட்டு இருக்கிற ஒரு நிலையில், மதிப்பெண்கள் மாறுபட்டு இருக்கிற நிலையில், எப்போவோ படித்ததெல்லாம் இப்போ இருக்கிற பாடத்திட்டம் படித்தவங்களோடு ஒப்பிடும்போது இது பெரிய ஒரு பாதிப்பை, பழைய ஓல்டு சிலபஸில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை கண்டிப்பாக இருக்கும். அல்லது நியூ சிலபஸ் படிக்கிறவங்களுக்கும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஓல்டு சிலபஸில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையிலும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டிடிஎட் பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ்ஸு பதினாலு பேப்பர் எழுதி அவன் அறுபத்தைந்து சதவீதம் எடுத்து இருக்கிறது பெரிய விஷயம் டிடிஎட்டில் இப்போ. ஆனால் ஓல்டு சிலபஸ்ஸு அல்லது பெங்களூரில் படித்தவங்க, ம அதர் ஸ்டேட்டில் படித்தவங்களுக்கு அவங்களாம் பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் கூட டிடிஎட்டில் வச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நியூ சிலபஸில் பதினாலு பேப்பர் எழுதி அறுபத்தைந்து சதவீதம் எடுக்கிறது ஒரு பெரிய சவால் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஆக இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நியமன தேர்வு மிக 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 அற்புதமான ஒரு விஷயம். அது எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து கூடுதலாக ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து கொடுக்குறன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே சமயத்தில் ஐந்து வருடம் ஐந்து வருடன்றது நீதிமன்றத்தில் கேட்டு ஏழு வருடமாக கூட அரசு கட்ட கோரிக்கையை கூட வைத்து அதை பெற்றுக்கொள்ளலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்களுக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மதிப்பெண் பக்கமே அவங்களுக்கு வந்து கிடச்சிருது. ஆக இதையே அவங்க கோர்ட்டில் சொன்ன ஜீரோ பாயிண்ட் ஃபைவை ஏற்றுக்குன்னு தேர்வு எழுதுறது மிக மிக நல்ல ஒரு விஷயம். மீண்டும் போராட்டம், மீண்டும் இப்படி மாற்றுங்க அப்படி மாற்றுங்க, ஏதோ ஒரு ஆயிரம் பேர் சொல்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ண பேப்பர் ஒன்லேயும் டூலேயும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் குறைச்சி முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஆயிரம் பேரோட கோரிக்கைக்காக ஐம்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட அப்படி பார்த்தீங்கன்னாலும் ஆயிரம் குறைச்சாலும் நாற்பத்தொம்பதாயிரம் பேரோட எண்ணம் அது கிடையாது. ஆக நியமன தேர்வு மிகச்சிறந்த ஒன்று. அரசு நியமன தேர்வு ஷெடியூலில் விட்டபடி நியமன தேர்வு வைச்சா மிகச்சிறந்தது. இந்த அதாவது பத்து வருடம் மாணவர்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ன்றது ஒரு மதிப்பெண்ணாக கொடுத்துட்டு கூட நியமன தேர்வு அரசு வைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். நன்றி.